ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் முடியல எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி மல்லிகை நாற்று நடவு செஞ்சதுலேருந்து என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், எத்தனை நாளில் பயன்படுத்தணும், அதை பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன புழுக்கள் பூச்சிகள் கேட்கும், செடிக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து அதோட கண்டினியூஷன் தான். நம்ம கடைசியாக மருந்து ஸ்ப்ரே பண்ண பற்றி தான் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருப்போம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை நாற்றுக்கு, அதாவது மல்லிகை செடிக்கு வேப்ப புண்ணாக்கு வைக்கிறத பற்றியும், வேப்ப புண்ணாக்கு வச்சதுக்கு பிறகு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம வேப்ப புண்ணாக்கு வைக்கிறத பற்றி பார்த்துடலாம். நம்ம வந்து ஜூலை 23 வந்து நாற்று நடவு செஞ்சிருந்தோம் மல்லிகை நாற்று. இப்போ அதுக்கு வந்து ஆகஸ்ட் 3 ஃபஸ்ட் டைம் வேப்ப புண்ணாக்கு வந்து வச்சுருந்தோம். சரியாக 11ஆவது நாள் வச்சுருந்தோம். எந்த சைடுனா செடிக்கு ரைட் சைடு, அது இந்த களை எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு ரைட் சைடு வந்து வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம எந்த சைடு வைக்க போகிறோம்னா, நம்ம களை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சைடு, அதாவது அந்த ரைட் சைடுக்கு இந்த சைடு வைக்க போகிறோம். அதை நம்ம வேப்ப புண்ணாக்கு வைக்கும்போது ஏற்கனவே எந்த சைடு வச்சுருந்தோம், இப்போ எந்த சைடு வைக்க போகிறோங்கிறது வந்து சின்ன டெமோ மாதிரி காட்டுறோம். அண்ட் இது வந்து நம்ம ஏற்கனவே 11ஆவது நாள் வச்சுருந்தோம். இப்போ நம்ம செகண்ட் டைம் எப்போ வைக்க போகிறோம் அப்படின்னா, சரியாக ஆகஸ்ட் 3லேருந்து 15 நாள் கழித்து ஆகஸ்ட் 18 ஷூட் பண்ண வீடியோ தான் இது. இப்போது இதில் வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு செகண்ட் டைம் செடிக்கு வைக்க போகிறோம். எதனால் நம்ம வச்ச இடத்துல வைக்கல அப்படின்னா, ஃபஸ்ட்டு வேப்ப புண்ணாக்கு வந்து முழுமையாக மக்கி மண்ணோட மண்ணாக ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 50லேருந்து 60 நாட்கள் வரை ஆகும். ஸோ அதனால் நம்ம ஏற்கனவே வச்சதை மண்ணிலேருந்து எடுக்காமல் செடியை சுற்றி, அதாவது நம்ம 4 திசைக்கு செடிக்கு கணக்கு பண்ணிவிட்டு ஒரு திசையில் வச்சுட்டு அடுத்த திசையில் வைக்கிறதுக்கு ஒரு 15 நாள் இடைவெளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த 60 நாள் மொத்த காலத்தில் 4 திசையில் வைக்கிறதுக்கு 15 நாள் 15 நாள் இடைவெளி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து இதில் ஒரு லாஜிக். ஸோ இப்படி நம்ம வைக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வைக்க போகிற ஒரு 4 தடவை வேப்ப புண்ணாக்கு வச்சதுக்கு பிறகு 5ஆம் முறை வைக்கும்போது ஏற்கனவே முதல் முறை வச்சதை வந்து நம்ம தோண்டி எடுத்துகிட்டு வைப்போம். அதனால் முழுமையாக நம்ம வைக்கக்கூடிய வேப்ப புண்ணாக்கு வந்து மண்ணுக்கு போய் சேர்ந்துடும். ஸோ இந்த முறையை ஃபாலோ பண்ணுறது வந்து நல்லது. அப்படி இல்லாதவங்க வந்து நம்ம ஒரு தடவை வச்ச இடத்துலையே திருப்பி எடுத்து வைக்கும்போது அது வந்து அந்நேரத்துக்கு செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடச்சிருக்கும். ஆனால் மண்ணோட ஆர்கானிக் கார்பனாக கரிம உரமாக மாறுறதுக்கு அது வந்து முழுமையாக மக்கியிருக்காது. அண்ட் வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவு எவ்வளோ கிளைகள் இருக்கோ எல்லாத்தையுமே அகற்றுறது நல்லது. இதனால சின்ன நாற்றுகளோட வேர் இளம் வேர்களாக இருக்கிறதுனால கிளைகளோட வேர்கள் வந்து இந்த வேர் பாய்ச்சலை தடுக்கும். அதேமாதிரி நம்ம ஏற்கனவே இந்த சைடு வேப்ப புண்ணாக்கு வச்சுருந்தோம். இப்போது இந்த சைடு வந்து தோண்ட போகிறோம். அந்த சைடு வேப்ப புண்ணாக்கு வச்சு 15 நாளுக்கு பிறகு நம்ம இந்த சைடு இப்போ பள்ளம் எடுத்துகிட்டு இருக்கோம், களைகள்லாம் அகற்றிட்டு. இப்போ இதில் வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு 50 கிராம் அப்படிங்கிற விதத்தில் வைக்க போகிறோம். இப்போ 50 கிராம் அப்படிங்கிற விதத்தில் வைக்கும்போது ஒரு மாதத்துக்கான முறையில் ஒரு செடிக்கு 100 கிராம் வேப்ப புண்ணாக்கு கிடச்சிரும். இது தொடர்ச்சியாக பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது 4 திசையிலையும் இருக்கக்கூடிய வேர்களுமே வேப்ப புண்ணாக்கோட சாறு வந்து ஈவனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். எதனாலனா நம்ம 15 நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துனதுனால. அதே மாதிரி இது வந்து சரியாக நாற்று நடவு செஞ்சதுலேருந்து 26வது நாள், அதாவது நம்ம வேப்ப புண்ணாக்கு வச்ச அதே நாள் தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் புதிய துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த இலைகள்லாம் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வந்து பேன் தாக்குதல் ஏற்பட்டிருந்தனால தான் இப்படி இருக்குது. மற்றபடி செடி வந்து முழுசாக ரிகவர் ஆகிட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து இசபியான். நம்ம 1 லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml அப்படிங்கிற விதத்தில் 7.5 ml எடுத்திருக்கோம் 5 லிட்டர் தண்ணிக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணியிருந்ததில் ஹியூமிசால் கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். இதில் வந்து ஹியூமிசாலுக்கு பதிலாக நம்ம இசபியான் எடுத்திருக்கோம். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம மருந்து கடைசியாக ஸ்ப்ரே பண்ண வந்து ஆகஸ்ட் 20, அதில் வந்து ப்ரொஃபனோவாஸும் ஹியூமிசாலும் கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது வந்து ஆகஸ்ட் 25, அதாவது அதில் வந்து சரியாக 5வது நாள் நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கலந்துட்ருக்கோம். இதில் வந்து மேக்ஸி வெட்டு, அதாவது ஒட்டு பசை, இது நல்லா மருந்து பரவுறதுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விதத்தில் 5 ml எடுக்கிறோம். இந்த 5 ml கலந்தாலே போதும். நெக்ஸ்ட் நம்ம கராட்டே பூச்சிக்கொல்லி கலக்க போகிறோம். இதில் வந்து lambdacyhalothrin 5% ஈஸி ஃபார்மேட்டில் இருக்குது. இது வந்து நம்ம 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விதத்தில் 5 ml எடுக்க போகிறோம். எதனாலனா குறிப்பாக மல்லியில் ஏற்படக்கூடிய லீஃப் வெப்பர்னு சொல்லக்கூடிய இலை வளைப்புழுக்காக. இந்த புழு தாக்குதல் வந்து இளம் இலைகளை தாக்கும். அப்படி தாக்கும்போது இலைகள் இல்லாத மாதிரி தெரியும். அதனால் நம்ம புழுக்கள் அழிக்கிறதுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விதத்தில் 5 ml எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு இது ஸ்ப்ரே பண்ணுறது வந்து நம்ம நைட்டு ஸ்ப்ரே பண்ணுறோம். அதனால கராட்டே வந்து ப்ரொஃபனோவாஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலான பெஸ்டிசைடு, அதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பூச்சிக்கொல்லி அப்படின்னு அர்த்தம். இது வந்து இலைகளை கருக வைக்கிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்குது. எதனாலனா சின்ன நாற்று அப்படிங்கிறதுனால, பெரிய செடினா நம்ம வந்து பகல் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ முடிஞ்ச அளவு காலையில் அல்லது மாலை நேரத்தில் பயன்படுத்துங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஆகஸ்ட் 20 ஸ்ப்ரே பண்ண கடைசி மருந்துக்கு நம்ம ப்ரொஃபனோவாஸ் பயன்படுத்தியிருந்தோம். அதுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக அதுக்கு பதிலாக தான் நம்ம இப்போ கராட்டே பயன்படுத்தி இருந்திருக்கோம். ஸோ இதனால் அதே ரிசல்ட் இதில் கிடைக்கும். மருந்து மாற்றி மாற்றி பயன்படுத்துகிற மூலிமா செடியில் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படாது. அதேமாதிரி இதோட கண்டிஷன் வந்து அப்கமிங் டேஸில் பப்ளிஷ் ஆகும். இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் வீடியோக்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆள் கொடுத்துங்க. அப்புறம் போகிற எல்லா வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.